Koo Koo T V.
Bhairapur கிராமம் படிப்புங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாத ஒரு ஊரு. குழந்தைங்க அங்க வயல்ல மாடுகளை மேய்ப்பாங்க, இல்ல தெருக்கள்ல விளையாடிட்டு இருப்பாங்க. கிராமத்து ஆம்பளைங்க சீட்டு விளையாடுவாங்க, இல்ல பேச்சுல நேரத்தை போக்குவாங்க. அதே பெண்கள் வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. படிப்பு படிக்கிறது இதெல்லாம் நேரத்தை வீணாக்குறதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
அடே அண்ணே, இந்த படிப்பு விஷயம்லாம் பணக்காரங்களுக்கு சம்மந்தப்பட்டது. நம்மளோட குழந்தைங்க வயலில் தான் வேலை செஞ்சாகணும், அப்போ தான் வயிறு நிறையும்.
<laughs> படித்து இந்த பசங்க என்ன பண்ண போகிறாங்க? வயலில் போய் ஏறு பிடிச்சாதான் சோறு கிடைக்கும்.
ஆனா அந்த கிராமத்துல அப்படி ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க தன்னுடைய பொண்ணு நேஹா கூட சேர்ந்து இந்த இருட்டுல படிப்புங்கிற வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு கனவு கண்டாங்க. அம்மா, கிராமத்துல பசங்க ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறாங்க? ஆனா எனக்கு படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கு. அம்மாடி, படிப்பை இவங்க வேஸ்ட்னு நினைக்கிறாங்க. ஆனா அறிவால மட்டும்தானே இருட்ட போக்க முடியும். ஒரு நாள் கண்டிப்பா இந்த கிராமத்துக்கு நம்ம ஸ்கூலை கொண்டு வருவோம். அம்மா, நானும் உங்களுக்கு உதவி செய்யறேம்மா. வித்யா தன்னுடைய வீட்டு வாசல்லையே ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சாங்க. மெல்ல மெல்ல ராமு, குட்டு, பிங்கி அப்புறம் ராதா மாதிரி சில பசங்க படிக்க வந்தாங்க. ராமு, சொல்லுப்பா கண்ணா, கக்கு அப்புறமா என்ன எழுத்து வரும்? சபாஷ். மெல்ல மெல்ல எல்லாத்தையும் கத்துப்பீங்க. நேஹா அக்கா, படிப்பு அவ்வளவு நல்லா இருக்குமா? ஆமா பிங்கி, படிச்சா தானே கனவை நிறைவேற்ற முடியும். ஜமீன்தார் தன்னுடைய சோஃபால உட்கார்ந்திருந்தாரு. தலைவர் அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு.
ரகுநாத் ஐயா, வித்யா கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்கள படிக்க வைக்க நினைக்கிறா.
என்ன, படிப்புக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஒருவேளை இவங்களாம் படிச்சிட்டா அப்புறம் எனக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா இந்த விஷயம் மொத்த கிராமத்துலேயும் பரவிடும்.
அப்பதான் அங்க வித்யா தன்னுடைய பொண்ணு நேஹா கூட வந்துட்டு இருந்தாங்க. ரகுநாத் ஐயா, கிராமத்துல உங்களுடைய இடத்துல கொஞ்சம் இடத்த கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கட்டலாம்.
<laughs> ஸ்கூலா? அதுவும் நம்ம கிராமத்துலையா? நீ கிராமத்து மக்களை அழிக்கணும்னு நினைக்கிறியா?
பசங்க எல்லாரும் படிக்கணும், அதுதான் அவங்களுடைய உரிமை.
நீ முதல்ல வாய மூடு. படிச்சா இவங்க எல்லாரும் ரொம்ப சோம்பேறி ஆயிடுவாங்க. கிராமத்தோட விதி இதனால மாறாது. இங்கேருந்து போங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலையோட அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. வித்யா தன்னுடைய வீட்டை வித்துடலான்னு நேஹா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அம்மா, நாம எதுக்காக நம்ம வீட்டை விக்கணும்? அம்மாடி, பசங்களோட படிப்புக்காக இந்த வீட்டை விக்கணும்னு வந்தா கூட நாம பின்வாங்க கூடாது. கனவை நிறைவேத்துறதுக்கு தியாகம் பண்ணியாகணும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வித்யா தன்னுடைய வீட்டை வித்து வயலோரத்துல ஒரு சின்ன இடத்த வாங்கினாங்க. அப்புறம் அங்க குடிசைய கட்டி பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தாரால இதெல்லாம் சகிச்சுக்க முடியல. அவரு தலைவரை தம் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. அப்புறம் வித்யாவோட ஸ்கூல தரமட்டமா ஆக்கணுங்கிற திட்டத்தோட புல்டோசரை கொண்டு போய் அந்த குடிசையை இடிக்க ஆரம்பிச்சாரு. பசங்கெல்லாம் பயந்து போய் ஓட ஆரம்பிச்சாங்க. நேஹா அக்கா, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? அம்மா! வித்யாவால இதெல்லாம் பார்க்க முடியல. வேதனையில மூச்சு விட முடியாம அவங்க தவிச்சாங்க. மறுநாள் வித்யா படுக்கையில இருந்தாங்க. அம்மாடி நேஹா, கனவு பாதியிலேயே நிறைவேறாம போயிடக்கூடாது இப்படி சொல்லிட்டு வித்யா கண்ணை மூடிட்டாங்க. நேஹா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சா. நேஹா தன்னுடைய அம்மாவுக்கு இறுதி சடங்கா செஞ்சு முடிச்சா. அம்மா, நான் உங்க கனவை நிச்சயமா நிறைவேத்துவேம்மா. இந்த கிராமத்துக்கு நிச்சயம் ஸ்கூலை கொண்டு வருவேன். கிராமத்து மக்கள் சில பேர் அங்க உட்கார்ந்துருந்தாங்க. அப்பதான் நேஹா அங்க வந்தா. மாமா, அத்தை, எங்க அம்மாவோட கனவு என்னன்னா இந்த கிராமத்து பிள்ளைங்க படிக்கணும். தனியானா என்னால அவங்க கனவை நிறைவேற்ற முடியாது. எனக்கு உங்க எல்லாரோட உதவியும் வேணும்.
நேஹா, நாங்கெல்லாம் ஏழைங்க, எங்களால் எப்படி உதவி பண்ண முடியும்?
பசங்களை நீங்க என்கிட்ட அனுப்பி வச்சா போதும். அப்புறம் அப்படி நீங்க எல்லாரும் சேர்ந்து வயல்ல இருந்து வாழை இலைகளை கொண்டு வந்தீங்கன்னா
வாழை இலைகளா? அதை வச்சு என்ன பண்ணுறது?
நாம வாழை இலையில ஸ்கூலை உருவாக்குவோம். கிராமத்து பெண்களும் பசங்களும் அதிர்ந்து போய் நேஹாவை பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பசங்க எல்லாரும் வாழை இலைகளை வெட்டிட்டு இருந்தாங்க. நேஹா அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா, ராமு, இலைகளை கவனமா வெட்டணும், அப்பதான் பெரிய இலைகள்லாம் நல்லா இருக்கும். நேஹாக்கா, இந்த இலைகள் ஸ்கூல் கட்டுறதுக்கு எப்படி உதவும்? எனக்கு தெரியாது ராமு, ஆனா அம்மா சொல்லுவாங்க, முயற்சி பண்ணா நடக்காதது எதுவும் கிடையாதுன்னு. பிங்கியும் ராதாவும் கூட இலைகளை சேகரிச்சிட்டு இருந்தாங்க. நேஹாக்கா, அந்த ஸ்கூல் எவ்வளவு பச்சை பசேர்னு இருக்கும்ல? ஆமா பிங்கி, இது நம்மளுடைய கனவு. அப்புறம் கனவு நிறங்களால இல்ல, எண்ணங்களால நிறைவேற்றணும். அப்பதான் அங்க ஒரு சாது வந்தாரு.
மகளே, நீ எதுக்காக இந்த அளவுக்கு அதிகமான வாழை இலைகளை சேகரிக்கிற?
பாபா, எங்க அம்மா இந்த கிராமத்துக்கு ஸ்கூலை கொண்டு வரணும்னு கனவு கண்டாங்க. ஆனா ஜமீன்தார் அவங்களுடைய கனவை சிதைச்சிட்டாரு. இப்ப நான் அந்த வாழை இலையில ஸ்கூலை கட்ட போறேன்.
வாழை இலைகளை வச்சு ஸ்கூலா? இது எப்படி சாத்தியமாகும்?
பாபா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா அம்மா சொல்லிருக்காங்க, மனசார உன்ன நினைச்சா அதை நிச்சயம் சாதிக்க முடியும்னு சொன்னாங்க.
மகளே, உன்னோட வாழை இலை ஸ்கூல் நிச்சயம் உருவாகும். உன்னோட உழைப்பு வீணாகிறத அந்த கடவுள் நிச்சயம் அனுமதிக்க மாட்டாரு.
நேஹாவும் பசங்களும் சேர்ந்து வாழை இலையில ஸ்கூலை கட்ட முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ராமு, இலையில படிக்கட்டு கட்டு, அப்புறம் சுவருக்கு இந்த பெரிய இலைய நிக்க வையு. நேஹா அக்கா, உட்காரத்துக்கு என்ன பண்றது? உட்கார்றதுக்கும் வாழை இலையில இருக்கைய செய்வோம். பசங்களும் சிரிச்சுக்கிட்டே வேலைய செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல குடிசை மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் உருவாயிடுச்சு. நேஹாக்கா, நம்மளோட ஸ்கூல்ல நாம கட்டிட்டோம். ஆமா ராமு, இது வெறும் ஆரம்பம்தான். அப்பதான் ஜமீன்தார் அங்க வந்து சிரிக்க ஆரம்பிச்சாரு.
<laughs> இது ஒன்றும் ஸ்கூல் இல்லை, நாடகம். வேகமான காத்தடிச்சா எல்லாமே பறந்துடும்.
அப்பதான் ராத்திரி வேகமான புயல் காத்து வீசுச்சு. வாழை இலையில செஞ்ச ஸ்கூல் ஆட ஆரம்பிச்சது. நேஹாவும் பசங்களும் பயந்து போய் நின்னாங்க. கடவுளே, என் அம்மாவோட கனவை சதிச்சிடாதீங்க. வேகமான காத்து வீசுச்சு. இலையால செய்யப்பட்ட சுவர்கள் விழ ஆரம்பிச்சது. இல்ல, இப்படி நடக்க கூடாது. நேஹா ரொம்ப நொந்து போய் ஸ்கூலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டே தூங்கிட்டா. மறுநாள் காலையில நேஹா கண் விழிச்சா. அங்க வாழை இலையில ஒரு அற்புதமான ஸ்கூல் உருவாயிடுச்சு. அங்க கிளாஸ் ரூம், அவ்வளவு ஏன் கம்ப்யூட்டர் கூட அதுக்குள்ள இருந்தது. அப்புறம் அது எல்லாமே வினோதமா வாழை இலையிலேயே செய்யப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மூலையும் அறிவால நிறைஞ்சிருந்தது. வாழை இலையில செஞ்ச அந்த பள்ளிக்கூடம் முன்ன விட உறுதி ஆயிடுச்சு. நேஹா அக்கா, பாருங்க, நம்ம ஸ்கூல் முன்ன விட ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. நேஹா சிரிச்சுக்கிட்டே வானத்தை நோக்கி பார்த்தா. அம்மா, உங்க கனவு இப்ப நிச்சயம் நிறைவேறுமா? ஸ்கூல்ல பிள்ளைங்க படிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் சில பத்திரிகை ஆசிரியர்கள் அங்க வந்தாங்க.
நேஹா மேடம், நீங்கள் வாழை இலையால் ஒரு ஸ்கூலை உருவாக்கி ஒரு புது வரலாறையே படைச்சிருக்கீங்க.
இது என் அம்மாவோட கனவு, நான் அதை உண்மையாக்கினேன், அவ்வளவுதான். ராத்திரி சமயத்துல ஜமீன்தார் ரகுநாத் சிங் கையில தீப்பந்தத்தோட ஸ்கூல் கிட்ட வந்தாரு.
ரொம்ப ஓவரா பண்றா. இப்போ இந்த ஸ்கூலை அழிச்சே தான் ஆகணும். இப்போ நான் இதுக்கு தீ வைக்க போகிறேன்.
அவர் அந்த ஸ்கூல்ல நெருப்பு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண போது திடீர்னு அவரோட கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. அவர் அங்க தரையில கீழே விழுந்தாரு.
அட, இங்கே என்ன நடக்குது? என் கையே காலு அது வேலை செய்ய மாட்டேங்குதே.
ஜமீன்தார் வலி தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சாரு. அப்புறம் அழுதாரு. நேஹாவோட ஸ்கூல் இப்ப துளிர ஆரம்பிச்சது. நிறைய பசங்க படிச்சு முடிச்சு பெரிய பதவியில போய் உக்காந்தாங்க.
மேம், இன்னைக்கு என்னோட நிலைமைக்கு நீங்கள் தான் காரணம் மேம். நீங்கள் எங்களை படிக்க வச்சீங்க, எங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சீங்க.
நீங்க எல்லாருமே என்னுடைய கனவை பழிக்க வச்சீங்க. இப்ப நீங்க உங்க கிராமத்துக்கு பெருமை சேர்த்துட்டு இருக்கீங்க. நேஹா ஜமீன்தார பாக்கறதுக்கு போனா. ரவி இப்ப டாக்டர், அவனும் கூட போனா. ரவி, இவருதான் ரகுநாத் சிங், இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண.
அட, இவன் அதே பையன் தானே? இவன் தானே என்னோட வயலில் வேலை செஞ்சிட்டு இருந்தான்.
இப்ப இவன் டாக்டர் ஆயிட்டான். ரவி ஜமீன்தாருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணா.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவரும் குணமாயிட்டாரு. அவர் குணமானதுக்கு அப்புறம் நேஹா முன்னாடி அவர் வணங்கி என்ன சொன்னாருன்னா,
அம்மாடி நேஹா, நான் உனக்கு ரொம்ப அநியாயங்கள் பண்ணிட்டேன். உன்னோட அம்மாவோட நிலங்களை பறித்தேன், உன்னை அவமானப்படுத்தினேன், அப்புறம் உன்னை அழ வச்சேன். உன்னோட அம்மா சீக்கிரம் இறந்ததுக்கும் நான் அந்த அம்மா முழு காரணம். ஆனால் இருந்தாலும் நீ எனக்கு உதவி பண்ணியிருக்க.
ஏன்னா நான் படிச்சவன், நீங்க படிக்காதவரு. படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம். பழி வாங்குற எண்ணம் நம்மள ஊனமாக்கிடும். படிச்சவங்க என்னைக்கும் பழி வாங்குறது கிடையாது. அவங்க இந்த சமுதாயத்தை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. நேஹா பசங்களோட விளையாடிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு நேஹாவை முன்னாடி ஆசீர்வாதம் பண்ண அதே சாது அங்க வந்தாரு. பாபா, நீங்களா? நீங்க அந்த சாது பாபா தானே? நீங்க தானே என்ன முதல்ல ஆசீர்வாதம் பண்ணது?
மகளே, உன்னோட தைரியத்தையும் நம்பிக்கையையும் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் யாருக்குள்ள உண்மையான நம்பிக்கையும் தைரியமும் இருக்கோ அவங்களுக்கு அற்புதம் நடக்க வேண்டிய அவசியமே இல்லை.
எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட ஆசீர்வாதம் தான். இன்னைக்கு என்னுடைய கனவை நிறைவேற்றிடுச்சு.
இப்போ உன்னோட இந்த வாழை இலை ஸ்கூல் மொத்த உலகத்துலேயும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. படிப்பை விட வேற எதுவும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைன்னு நீ நிரூபித்து காட்டிட்ட.
சாது பாபா நேஹாவை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டாரு.
Koo Koo T V.